அனைவருக்கும் வணக்கம். இராஜாஜியும் -காமராசரும். 1946ஆம் ஆண்டு சென்னை மாகாண சட்டசபை தேர்தல் நடைபெற்றது. மொத்தம் 215 தொகுதிகளுக்கு நடைபெற்ற தேர்தலில் காங்கிரஸ் 165 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அப்போது சென்னை மாகாணம் 3 பகுதிகளாக இருந்தது. இதில் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக காமராஜரும், ஆந்திர காங்கிரஸ் கமிட்டி தலைவராக டி. பிரகாசமும், மலபார் காங்கிரஸ் கமிட்டி தலைவராக மாதவ மேனனும் இருந்தனர். மேற்கண்ட தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து அனைவரின் ஏகோபித்த ஆதரவுக்கும் இணங்க டி. பிரகாசம் சென்னை மாகாண முதல்வராக அறிவிக்கப்பட்டார். அவரது ஆட்சியும் கூட குறிப்பிட்ட காலம் வரையில் சிறப்பாகத்தான் இருந்தது. இந்நிலையில் திடீரென்று பிரகாசம் சென்னை மாகாணத்தில் உள்ள நூற்பாலைகளை எல்லாம் மூடிவிடப் போவதாக அறிவித்தார். அதனால் மக்களிடம் கடும் எதிர்ப்பு தோன்றியது. பிரகாசத்தின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர இருப்பதாக காங்கிரஸ் தலைமை முடிவெடுத்த சமயம் அதற்கு முன்பே டி. பிரகாசம் 1947ஆம் ஆண்டு மார்ச் 14ஆம் நாள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். மீண்டும் சட்டசபை காங்கிரஸ் தலைவர் பதவிக்கான தேர்தல் நடைபெற்றது. இந்த முறை ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் வெற்றி பெற்றார். அவர் 1947ஆம் ஆண்டு மார்ச் 23ஆம் நாள் சென்னை மாகாண முதல்வராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்த நிலையில் ஆகஸ்ட் 15 1947ஆம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் அடைந்தது. இதனை நாடே கொண்டாடியது. ஆனால் அதே சமயத்தில் இந்தியாவிலிருந்து ஒரு பகுதி பிரிந்து பாகிஸ்தானாக அறிவிக்கப்பட்டது. இது பெரும்பான்மையான தலைவர்களுக்கு துக்கத்தையும் உடன் கொடுத்தது. இந்தியா சுதந்திரம் பெற்று 4 மாதங்கள் 15 நாட்கள் மட்டுமே ஆகியிருந்தன. காந்திஜி கோட்சேவால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இதனால் ஒட்டுமொத்த இந்தியாவுமே துக்கம் அடைந்தது. அதிலும் காமராஜர் மிகவும் வருந்தினார். எனினும் மனம் தேறி மீண்டும் தனது பணியை தொடர்ந்தார். அது 1948ஆம் ஆண்டு. அப்போது மீண்டும் நடந்த தேர்தலில் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் காங்கிரஸ் தலைவராக வெற்றி பெற்றார். அத்துடன் சென்னை மாகாணத்தின் முதல்வராகவும் பொறுப்பேற்றுக் கொண்டார். எனினும் அவர் பதவியேற்ற சில நாட்களில் பண்ணையாள் போராட்டம் தீவிரமானது. அதனால் அவரும் முதலமைச்சர் பதவியிலிருந்து விலக நேரிட்டது. இந்த சமயத்தில் காமராஜரின் செல்வாக்கு எப்படியேனும் குறைத்துவிட வேண்டும் என்று ராஜாஜி பல விதங்களில் முயற்சி செய்து வந்தார். அதன்படி 1949ஆம் ஆண்டு சட்டசபை காங்கிரஸ் தேர்தல் வந்தது. எப்படியாவது காமராஜரை வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணத்தில் அதுவரையில் எதிரும் புதிருமாக இருந்த ராஜாஜியும் பிரகாசமும் கைகோர்த்து கொண்டன. அப்போது காமராஜருக்கும் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாருக்கும் இடையே கூட சரியான உறவு இல்லை. இதனை பயன்படுத்தி காமராஜரின் செல்வாக்கை பலவீனப்படுத்த வேண்டும் என்று ராஜாஜி முனைப்புடன் செயல்பட்டார். எனினும் காமராஜர் பெருந்தன்மையுடன் நடந்து கொண்டார். அவர் காங்கிரஸ் உட்கட்சி பூசல் ஏற்படுவதை விரும்பவில்லை. அதனால் பெரும்பாலும் எல்லோருக்கும் பொதுவான குமாரசாமி ராஜாவை வேட்பாளராக காமராசர் நிறுத்தினார். ராஜாஜி பி. சுப்பராயன் என்பவரை காமராஜரின் வேட்பாளருக்கு எதிராக நிறுத்தினார். ஆனால் இறுதியில் காமராஜர் ஆதரவு பெற்ற குமாரசாமி ராஜாவை வெற்றி பெற்று சட்டசபை காங்கிரஸ் தலைவரானார். அத்துடன் சென்னை மாகாண முதலமைச்சராகவும் பதவியேற்றுக் கொண்டார். மீண்டும் தமிழக காங்கிரஸ் தலைவர் தேர்தல் வந்தது. ராஜாஜி போன்றோரை தவிர பெரும்பாலும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பலருக்கு காமராஜரை தலைவராக இருக்க வேண்டும் என்று ஆசை. எனினும் ராஜாஜி காமராஜருக்கு எதிராக சிபி சுப்பையாவை இந்த முறை நிறுத்தினார். ஆனால் இறுதியில் காமராஜரை இதிலும் வெற்றி பெற்றார். இப்படியாக மீண்டும் ஒரு முறை தமிழக காங்கிரஸ் தலைவராக பொறுப்பேற்றார். காமராஜர் பதவியை வெறுத்தாலும் தொடர்ந்து பதவி அவரை சுற்றி சுற்றி வந்தது. நன்றி, வணக்கம். தொடரும்.